ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். ரிஷப ராசியில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
ரிஷப ராசியில பிறந்தவங்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசியில உள்ள தகுதிகளை பத்தி பார்க்கலாம். ரிஷபம் என்பது 12 ராசிகள்ல இரண்டாவது ராசியாகும். பெண் ராசி உறுப்புகள்ல முகத்தை குறிக்கும். பஞ்சபூதங்கள்ல நிலம், திசைகள்ல தெற்கு. ஸ்திர ராசி. ரிஷப ராசியில கார்த்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோஹிணி 4 பாதங்களும், மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களும் உள்ளன. இதன் அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில்தான் சந்திரன் 3 பாகையில உச்சம் அடைகிறாரு. அதாவது கார்த்திகை 2ஆம் பாதம். சந்திரனுக்கு இது மூல திரிகோண வீடாகும். ரிஷபம் 30 பாகையில இருந்து 60 பாகை வரை உள்ளடக்கியது. ரிஷப ராசியில பிறந்தவங்களுடைய குணநலன்களை நாம் பார்க்கலாம். சாதுக்களை போல சாந்தமாக இருப்பார்கள். நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை நோட்டமிட்டு கொண்டுதான் இருப்பார்கள். சிறிது சோம்பல் தன்மை உள்ளவர்கள். ஆனால் உழைப்பிற்கு அஞ்ச மாட்டார்கள். தனத்திற்கு குறை இருக்காது. உதவும் குணம் இயல்பாகவே இருக்கும். இவர்கள் வீட்டில் பெண்களின் ஆதிக்கமே அதிகம் இருக்கும். பொறுமையின் சிகரம் என்று கூட சொல்லலாம். இவர்களுக்கு எப்பொழுது கோபம் வரும் என்று தெரியாது. கோபம் வந்தால் போதும், மனதில் என்ன தோன்றுகிறதோ அப்படியே பேசிவிடுவார்கள். வயதிற்கு கூட மரியாதை தரமாட்டார்கள். நன்றி விசுவாசம் உள்ளவர்கள். சேமிக்கும் பழக்கம் உள்ளவர்கள். மனதிற்கு சரி என்று படுவதை தான் செய்வார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு காதல் திருமணம் கை கொடுப்பதில்லை. திருமண வாழ்க்கையும் திருப்திகரமாக இருப்பதில்லை. மற்றவர்கள் மனமறிந்து செயல்படுவதில் வல்லவர்கள். சிற்றுண்டி மற்றும் நொறுக்கு தீனிகளை அதிகம் உண்பார்கள். நண்பர்களிடம் மனம் விட்டு பேசுவார்கள். வீட்டில் வந்தவுடன் பேசுவதை குறைத்துக் கொள்வார்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள். எதிர்கால திட்டங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள்.
தனிமையும் மற்றும் அமைதியான வாழ்க்கையை அதிகம் விரும்புவார்கள். கட்டுப்பாடுகள் இவர்களுக்கு பிடிக்காது. அதிக நேரம் தூங்குவதை விரும்புவார்கள். இவர்கள் ஒரு வட்டத்திற்குள்ளேயே வாழ்பவர்கள். ஏமாற்றம் இவர்களுக்கு புதிதல்ல, இயல்பான ஒன்றுதான். கலகலப்புடன் இருப்பதை விரும்புவார்கள். பல விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உள்ளவர்கள். கற்றுக் கொடுக்கும் ஆர்வமும் இருக்கும். கூச்ச சுபாவம் உள்ளவர்கள். யாராவது ஆலோசனை கூறினால் ஏற்றுக்கொள்வது போல் தலையாட்டுவார்கள். ஆனால் ஆலோசனைப்படி நடக்க மாட்டார்கள். குடும்ப பாசம் உள்ளவர்கள். அடுத்தவர்கள் பிரச்சனையில் இவர்கள் தலையிட மாட்டார்கள். இவர்கள் பிரச்சனையில் அடுத்தவர்கள் தலையிடுவதையும் விரும்ப மாட்டார்கள். ஒரே நேர்கோட்டில் இவர்களது வாழ்க்கை இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் உழைப்பால் உயர்ந்தவர்களாகவே இருப்பார்கள். உயர்ந்த லட்சியங்களை கொள்கையாக வைத்திருப்பார்கள். கற்பனை திறன் அதிகம். பாதி வயதை கடந்த பிறகுதான் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள மாட்டார்கள். கண்கவரும் பிரகாசமான பொருட்களை விரும்புவார்கள். இவர்களிடம் அன்பாக பேசினால்தான் காரியத்தை சாதிக்க முடியும். அன்பையும் பாசத்தையும் அதிகம் எதிர்பார்ப்பவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சனி தசை, புதன் தசை பல நல்ல மாற்றங்களை தரும். ராசிக்கு சொல்லியிருப்பது ரிஷப லக்னக்காரர்களுக்கும் பொருந்தும். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ராசியில் இருக்கும் கிரகங்களை வைத்து பலன்கள் மாறுபடும். வேற ஏதும் தகவல்கள் தேவைப்பட்டால் எங்களை jothidavasal@gmail.com மூலம் தொடர்பு கொள்ளலாம். ரிஷப ராசியில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.